அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம பிரியாணி மசாலா செய்யப்போம். வாங்க, அந்த பிரியாணி மசால் எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள் என்ன ரேஷியோவில் செய்யலாங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பட்டை 120 கிராம் அளவும், கிராம்பு 240 கிராம் அளவும், ஏலக்காய் 120 கிராம் அளவு எடுத்துக்கிறேன். இன்னும் கிளியராக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா பட்டை வந்து ஒரு பங்கும், கிராம்பு 2 பங்கும், ஏலக்காய் ஒரு பங்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரியாணி மசாலா செம்ம சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல பட்டை இருக்க பார்த்தீங்களா, நம்ம முழுசாக அப்படியே சேர்த்துடக்கூடாது. ஏன்னா மிக்சியில் நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் அரைப்படாமையும் இல்லைன்னா மிக்சி ரிப்பேர் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் வந்து அம்மிக்கல்ல ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்திருக்கேன். மிக்சி ஜார்னு எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் ஏலக்காய் ஆனது 120 கிராம் அளவும், கிராம்பு 240 கிராம் அளவும், பட்டை 120 கிராம் அளவு பட்டை, இதை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்டேன். இதை வந்து ஃபஸ்ட் நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எப்படி அரைச்சி எடுக்கணும் அப்படின்னா கொர கொரங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட் நான் அரைச்சிட்டு அது எப்படி வந்திருக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மிக்சியிலெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொர கொரன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், கையில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இது வந்து நம்மளுக்கு ரவை பதத்தோட இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொர கொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து வேறு ஒரு நல்ல ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பிரியாணி மசால் கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாம நம்ம வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். இதுதான் முஸ்லீம் ஸ்டைல், அதாவது பாய் விட்டு பிரியாணியில் ஸ்பெஷலாக யூஸ் பண்ணக்கூடிய கரம் மசாலா. நீங்களும் இந்த கரம் மசாலா ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு நான் நிறைய ரெசிபி செஞ்சுருக்கேன். வேணுங்கிறவங்க நிமி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. Thank you.